அம்மா, என்ன செய்றீங்க?
மரத்துக்கு, கொச்சிக்காய் மரத்துக்கெல்லாம் வந்து ஒரு பூச்சி பிடிச்சிட்டு, அந்த பூச்சியை வந்து
போஞ்சி, இதுதான் பீன்ஸ். இன்றைக்கு சமையல் வந்து பீன்ஸ். பீன்ஸும் கொச்சிக்காய் கொஞ்சம் ஆஞ்சிருவோம். அதோட கீரையும் ஆய்வோம். கீரை கடைஞ்சி கீரையும் பருப்பும் போட்டு கடையல் செஞ்சு பிடுங்கிடுவோம் கீரையை. ஒரு கீரை கிடைச்சிருக்கு. கீரை பூக்கும் பருவம், கோழி கூவும் பருவம் அப்படின்னு சொல்லுவாங்க. கீரை பூத்துருக்கு. அப்போ இனி இந்த கீரை ஆஞ்சிடலாம். ஒரு மாசத்துலயே கீரை வந்துட்டு. இது என்ன கீரை அப்படின்னு சொன்னா குப்பை கீரை. இன்றைக்கு குப்பை கீரையும் பருப்பும் போட்டு கடைய போறோம்.
இங்கால பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் என்னுடைய மரக்கறி தோட்டமே வந்து இந்த சைடில் தான் நான் வச்சிருக்கேன். இந்த பேக்ல வந்து அருகம்புல்லும், இது வந்து நன்னாரி. நன்னாரி வேர் வந்து வெயில் காலத்தில் ஜூஸ் போட்டு குடித்தா உடம்புக்கு குளிர்ச்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நன்னாரி நாட்டு வச்சிருக்கேன். இது அருகம்புல். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேக்ல வந்து வல்லாரை, நம்மளுடைய நாட்டு வல்லாரை, ரெண்டு பேக்லையும் வந்து நாட்டு வல்லாரை நாட்டு வச்சிருக்கேன். இதில் வந்து பொன்னாங்கண்ணி, இது வந்து பொன்னாங்கண்ணி இந்த சட்டியில் நிற்கிறது. இந்த சட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ்மேரி நிற்கிது. இதில் ரெண்டுலையும் வந்து நான் வந்து கீரை, முளைக்கீரை வந்து போட்டிருக்கேன். இந்த ரெண்டு சட்டிலையுமே வந்து முளைக்கீரை நாட்டியிருக்கேன். இது வந்து கோவா. இதில் ஒரு கோவா பார்த்தீங்கன்னு சொன்னால் மழைக்கு வந்து அவர் வந்து டேமேஜ் ஆயிட்டாரு. இது கோவா. இங்கால வந்து மிளகாய், தக்காளி நிற்கிது. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா இது வந்து சலாதில் நம்ம வந்து பானில் சாண்ட்விச் எல்லாம் வச்சு சாப்பிடுவோம் இல்லையா, அந்த சலாதியில் இது ரெண்டு சலாதியில் நிற்கிது. அதுக்கப்புறம் வந்து இவிடத்திட்ட பயத்த கொடி வந்து வச்சுருக்கேன்.
இவங்க இனித்தான் பூப்பாங்க காய்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். பயத்த கொடி. இது வந்து வழுதுணங்கா. இப்பதான் பூக்குறாங்க கொஞ்சமா. அவங்க ஏற்கனவே பூத்து காய் கொடுத்துட்டாங்க, இப்ப திரும்ப பூக்குறாங்க வழுதுணங்கா. இது வந்து நோக்கோல். நோக்கோல். இது வந்து இங்க ஒரு மிளகாய் செடி நிக்குது. ஸோ வழுதுணங்கா வந்து பார்க்காதவங்க பார்த்துக்கொள்ளுங்க. ஸோ பச்சை கலர் கத்தரிக்காய் தான் நம்ம வந்து வழுதுணங்கா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பர்பிள் கலர்ல இருந்தது அப்படின்னு சொன்னா அது கத்தரிக்காய், அதே கிரீன் கலர்ல இருந்ததுன்னு சொன்னா அது வழுதுணங்கா. இந்த வழுதுணங்கா வந்து நமக்கு கிரந்தியை ஏற்படுத்தாது. ஸோ சிலவங்க பத்தியம் இருப்பாங்க, பத்தியம் இருக்கிறவங்க கூடி இந்த வழுதுணங்காயை வந்து சாப்பிடலாம். ஏன்னா சிலவங்களுக்கு வந்து கத்தரிக்காய் ஒத்துக்கொள்ளாது, எனக்கு கிரந்தி அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ இந்த வழுதுணங்கா வந்து கிரந்தி கிடையாது, இது வழுதுணங்கா. இங்கால வந்து பயத்தங்காய் இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் காய்க்கிறாங்க பயத்தங்காய். இது வந்து என்ன அப்படின்னு சொன்னா கெக்கரிக்காய். தெரியுதா? இது சொதிக்குல எல்லாம் போட்டு சமைக்கிறது கெக்கரிக்காய். இங்கால ஒரு கொச்சி நிக்குது, சின்ன கொச்சி, அந்த சம்பலுக்கெல்லாம் செய்யற கொச்சி. அதுக்கப்புறம் வந்து இது வந்து எனது போஞ்சி பீன்ஸ், கிரீன், நம்ம பீன்ஸ் இருக்கு இல்லையா, பீன்ஸ் போஞ்சி கொடி வந்து இதுல நிக்குது. கொஞ்சம் அங்க வரைக்கும் போகுது போஞ்சி கொடி. அதுக்கப்புறம் இங்கேயும் வந்து ஒரு இடத்துலயும் கொஞ்சம் இது பொன்னாங்கண்ணி நிக்குது. அண்ட் இது கொச்சி. இது வந்து மிளகாய். இதற்கு நோய் வந்துட்டு, ஸோ நோய்க்கு இப்போ நான் மருந்து செஞ்சு கொண்டிருக்கேன் இவங்களுக்கு. இதுவும் மிளகாய் தான். இது வந்து நம்மளுடைய தக்காளி. இது வந்து இதுதான் கத்தரிக்காய், பர்பிள் கலர்ல இருக்கிறது கத்தரிக்காய். இது வெண்டிக்காய். வெண்டிக்காய் நான் காய் நிறைய காய் நின்று தான் ஆஞ்சாச்சு. இது வெண்டிக்காய் பாருங்க, என்னுடைய போஞ்சி எவ்வளோ நிற்கிது அப்படின்னு சொல்லி. பீன்ஸ். இது வந்து திருநேற்று பற்றி. திருநேற்று பற்றி நான் வந்து இதை வந்து சமையலுக்காகவே வச்சிருக்கேன். இந்த சமைக்கிறதுக்கெல்லாம் அந்த தாளிக்கும் போதெல்லாம் இதில் ஒரு இலை ரெண்டு இலை போட்டு தாளிச்சா கொஞ்சம் நல்ல வாசமாக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அதுக்காக இந்த திருநெட்டு பற்றி வந்து இதில் வச்சிருக்கேன். இதுதான் வந்து பாஸ்லி, அப்படியா பாஸ்லியா பார்ஸ்லியான்னு சொல்லி தெரியும் எனக்கு. பாஸ்லின்னு நினைக்கிறேன், அப்படி ஏதோ சொல்லுவாங்க. ஸோ அதனால இதில் வச்சிருக்கு. இங்கேயும் கொஞ்சம் வந்து பொன்னாங்கண்ணி, இப்போ புதுசாக நாட்டின பொன்னாங்கண்ணி இவங்க. இதுக்குள்ள வந்து பிட்டு வெள்ளரிக்காய் விதை இப்பதான் போட்டு கொஞ்சம் முளைச்சிருக்கு, முளைச்சி வருது பிட்டு வெள்ளரிக்காய். இதுக்குள்ள வந்து தும்பங்காய் இப்பதான் முளைக்குது. இது கீழே நிறைய கொடி நின்றது, கீழே கோழி நிக்குதுன்றதுனால கோழி எல்லாத்தையுமே சாப்பிட்டு ஒரு கிழங்கு தான் மிச்சம். அதை நான் இதுல எடுத்து பேக்கெட்ல வச்சிருக்கேன். இனி இவங்க இதுல வருவாங்க. இது வந்து முசுட்டு. இந்த முசுட்டு இது தானாவே வளர்ந்தது, அப்படியே விட்டுட்டேன் முசுட்டைய. இது வந்து பர்பிள் கலர் கொச்சிக்காய். நம்மளுடைய பச்சை மிளகாய் மாதிரி நல்லா பெரியதுதான், ஆனா இது வந்து பர்பிள் கலர்ல காய்க்கும். இது வந்து மிளகாய்.
இது தக்காளி. இதுதான் கங்குன். இதுதான் கங்குன். சிலவங்களுக்கு கங்குன் தெரியாது. ஸோ இது கங்குன். மிளகாய் இங்கேயும் ஒரு பயத்தை நாட்டிருக்கேன். இதுவும் மிளகாய். என்னென்னா ஒவ்வொன்றும் வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு சைஸில் நிற்கும். காரணம் ஒரு ஒரு மாதம் டிஃப்ரெண்ட்டில் வந்து எல்லா மரங்களையும் வந்து நட்டிருப்பேன். அப்போ நமக்கு வந்து தொடர்ச்சியாக வந்து மரங்கள்ல வந்து நமக்கு காய்கறிகள் வந்து கிடைச்சி கொண்டிருக்கும். அதுக்காக வேண்டி ஒரு ஒரு மாத வித்தியாசத்தில் வந்து இருக்கும். இது வந்து மிளகாய். திரும்ப இங்கே தக்காளி. மிளகாய் தக்காளி தான் நம்ம அதிகமாக வந்து யூஸ் பண்ணுவோம். அதனால அதை நட்டிச்சிருக்கு. இது வந்து பட்டானா, அதாவது துபாய் சுரக்கா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் இது பட்டானா. இப்போதான் இவங்க இனிதான் காய் வருவாங்கன்னு நினைக்கிறேன். இப்போதான் இவங்க பூக்குறாங்க. ஆண் பூ வந்துட்டாங்க, இனிதான் பெண் பூ வருவாங்க. கண்டனி பெண் பூ ஒரு ஆளை காணல, விழுந்துட்டாங்களோ தெரியல. இது வந்து இந்த சைனீஸ் ஆனியன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம நூடுல்ஸ் செய்யும் போது அல்லது என்ன ஃப்ரைட் ரைஸ் எல்லாம் செய்யும்போது இதில் வந்து தட்டி போட்டுட்டு போட்டால் நல்லா நல்ல வாசமாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது வந்து கேப்சிகம். கேப்சிகம் வந்து நிறைய ரெண்டு ஆஞ்சாச்சு. இப்போ ஒரே ஒரே மரத்தில் தான் நிற்குது கேப்சிகம். இது தக்காளி. இந்த காய் நிற்குது. இந்த இருக்கு கேப்சிகம். இது இந்த இருக்கு கேப்சிகம். வெண்டை, இங்கால வெண்டை, அப்புறம் தக்காளி, வெண்டிக்காய் தக்காளி போட்டிருக்கேன். இது வந்து இதுக்குள்ள இப்போதான் வச்சிருக்கேன். என்னன்னு சொன்னா அந்த நிவி பசலி, கொடி பசலை. இது வந்து நம்மளுடைய சொடக்கு தக்காளி. சொடக்கு தக்காளி. இதுல இங்க ரம்ப, ஒரே ஒரே ரம்பையை காப்பாத்தி கொண்டு வந்து வச்சிருக்கேன் கோழிட்ட இருந்து. இது வந்து பிரண்டை, தெரியுதா? இது பிரண்டை. பிரண்டை ரெண்டு சட்டியில நிக்குது. நான் அவசரத்துக்கு கொஞ்சமாச்சும் வெட்டிட்டு நம்ம சமைக்க தூயல் செய்யலாம் தானே, அதனால வச்சிருக்கேன். இது வந்து மிளகாய் தான். இந்த மிளகாய் வந்து நம்ம வீட்டில் நம்ம வாங்குற நானாவே பதியம் வச்ச மிளகாய் தான் இது. நல்ல பெரிய நீட்டு காய் காய்க்கும், பார்த்துருக்கீங்களா? இது வந்து நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு வருவோம் இல்லை, அந்த காஞ்சி கொச்சிக்காய், அந்த காஞ்சி கொச்சிக்காண்ட விதையில் எடுத்து வச்சது தான் இது. மற்ற இதுவும் ஒரு கத்தரிக்காய். இது வந்து அந்த வட்டுக்காய் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அந்த வட்டுக்காய் இது. இந்த இது வட்டுக்காய், வட்டுக்காய் நிற்கிது எங்கால. ஸோ இவ்வளவுதான் என்னுடைய மரக்கறி. மரக்கறி வந்து இது இவ்வளோதான் நட்டிருக்கேன். இன்னும் நான் இன்னும் நிறைய செய்யணுன்ற ஒரு ஆசை, ஆனால் இடவசதி காணாது, அதனால நாட்டில். இருந்து என்னுடைய பயிரை காப்பாற்றுறதே எனக்கு பெரிய வேலையா போயிடுச்சு. பாருங்க எங்க ஏறி நிக்கிறாங்கண்டு. ஹாய்
பயத்தங்காய் வாங்க, பயத்தங்காயோ.
ரெண்டே ரெண்டே பைத்தங்காய் தான் இருக்கு. மற்றது சின்னன் போஞ்சி இருக்கு, வெண்டிக்காய், அச்சச்சோ போஞ்சில பூவே ஆஞ்சிட்டேன். வெண்டிக்காய் இருக்கு.
அம்மா என்ன செய்றீங்க?
கொச்சிக்காய் மரத்துக்கெல்லாம் வந்து பூச்சி பிடிச்சிட்டு, கொச்சிக்காவுக்கும் தக்காளி மரத்துக்கும். ஸோ அந்த பூச்சிக்கு வந்து வீட்டிலேயே ஒரு பதார்த்தம் ஒன்று செஞ்சு, ஒரு திரவம் ஒன்று செஞ்சு பூச்சியை கொல்ல போகிறேன். வாங்க எப்படி செய்யறேன்னு சொல்லி தரேன் உங்களுக்கு. இதுக்குள்ள வந்து சன்லைட் சோப், ஓகேவா? நம்ம உடுப்பு கழுவுற சோப் இருக்கு இல்லையா, இந்த உடுப்பு கழுவுற சோப்பை வந்து ஒரு 3 நாள் தண்ணிக்குள்ளே போட்டு ஊற வச்சு அந்த சோப் தண்ணியை எடுத்தாச்சு. இப்போ பூச்சியெல்லாம் இல்லாமல் அதை கொஞ்சம் வடிச்சிருவோம். பூச்சியெல்லாம் வந்து எடுக்கும் தானே, அதை வடிச்சாச்சு. இதில் வந்து கால் மூடி டெட்டோல், இவ்வளோதான். கால் மூடி டெட்டோல் போடுங்க. கால் மூடி டெட்டோல் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் இதை ஊற்றிடுவோம். இதை இப்போ வடித்து இதுக்குள்ளே ஊற்றுவோம். ஏன் வடிச்சு ஊத்துறோம் தெரியுமா?
இல்லைம்மா.
இதில் வந்து நிறைய டஸ்ட் இருக்கும் தானே, திறந்து தானே இருந்தது, நிறைய டஸ்ட் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இந்த சோப் துண்டுகள் கொஞ்சம் பெரிய பெரிய துண்டுகளாக இருந்தால் வராது, இந்த இதுக்குள்ளால வராது தானே, அதனால தான் வடிச்சு ஊற்றுறோம்.
ம். ஓஹோ,
ஓகேவா?
ஓகேம்மா.
அதுக்கப்புறம் இதை வடிவாக நல்லா க்ளோஸ் பண்ணி நல்லா இறுக்கமாக மூடிட்டு நல்லா அப்படி ப்ரெஸ் பண்ணி எப்படி மரங்களுக்கு அடிக்க வேண்டிய ஸ்ப்ரே பண்ண வேண்டியதான்.
சூப்பர்.
வாங்க எந்த மரத்துக்கு ஸ்ப்ரே பண்ணுறது காட்டுறேன். இந்த மாதிரி எறும்பு வந்து கத்தரிக்காய், வெண்டிக்காய், தக்காளி, கொச்சிக்காய் மரங்களில் வந்து எறும்பு ஒரு பூச்சியை கொண்டு வந்து வச்சிரும். அந்த பூச்சி வந்து வெள்ளை கலரில் இருக்கும், சில வழியில் ஒரு பிளாக் கலரில் இருக்கும். அந்த பூச்சியை கொண்டு வந்து வச்சுட்டு அப்படின்னு சொன்னால் காய் வந்து நமக்கு காய்க்காது, சத்து எல்லாத்தையும் வந்து உறிஞ்செடுத்துரும். நான் காட்டுறேன் உங்களுக்கு பாருங்க. இந்த மிளகாய் செடியில வந்து அந்த பூச்சி இருக்கிறதுனால இலையெல்லாம் வந்து சுரண்டி சுரண்டி கொர கொரண்டு இருக்குது. இந்த மாதிரி வந்துடும். இதை இல்லாமாக்கிறதுக்காக தான் நம்ம வந்து அந்த ஸ்ப்ரேயை வந்து செய்கிறோம். இப்படி பின்பக்கம் திருப்பி பார்த்தீங்கன்னு சொன்னாலும் தெரியும், இந்த வெள்ளை வெள்ளையாக பூச்சி பிடிச்சி போயிருக்கும். இந்த பூச்சி எல்லாமே வந்து போயிடும். ஏன் நம்ம வீட்டிலே இதை தயாரித்து போடுறோம்னு சொன்னால், நம்ம வந்து ஃபெர்டிலைசர் வந்து கடையில் வாங்கும்போது காய்கறிகள் நஞ்சாக இருக்கும், சாப்பிட முடியாது. பட் இது சோப் தானே, நஞ்சாக இருக்காது. பார்த்தீங்களா எவ்வளோ பூச்சி பறக்குதுண்டு.
ம்.
இதுதான் கூடாது. இது வந்து மரத்தில் இருக்கிற சத்தெல்லாம் உறிஞ்சி மரத்தை காய்க்க விடாது.
ஓஹோ.
அதனால இலையிலெல்லாம் இந்த மாதிரி திருப்பிட்டு திருப்பிட்டு நீங்கள் அப்படி அடிச்சிட்டீங்கன்னு சொன்னால் அந்த மருந்தை பூச்சி வந்து வராது. இந்த எறும்பால நடக்கிற இந்த பாருங்க, இதெல்லாம் அடிக்கும்போது எவ்வளோ பூச்சி பறக்குதுன்னு. கூட மிளகாய், வெண்டிக்காய், கத்தரிக்காயில தான் இந்த எறும்பு வந்து இந்த பூச்சை கொண்டு வரும். இந்த மிளகாய் செடியில பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த எறும்பு வந்து எப்படி அந்த கொண்டு வந்து வைக்குதுன்னு பாருங்க. இந்த அந்து பூச்சியை இந்த மாதிரி அந்த பூச்சிகளோட முட்டைகளை வச்சு வச்சு கடைசியில வந்து மரத்தையே நாசமாக்கிருங்கள். அதனால தான் நம்ம இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிட்டோம்னு சொன்னா பூச்சிகளும் அழிஞ்சிரும்.
ட்ரைனிங் சென்டரில் என் ஃப்ரெண்ட் நயனஜித் வந்து எனக்கு நிறைய சீட்ஸ் கொடுத்துருக்காரு பாருங்க. ஏன்னா நான் நிறைய மரக்கறி எல்லாம் வீட்டில் நாட்டுறேன் அப்படின்னு சொல்லி இவங்க அதனால் எனக்கு நிறைய சீட்ஸ் கொடுக்குறாங்க. இதையும் நாட்டி உருவாக்கி அவங்களுக்கு காட்ட சொல்லி. Thank you Nayanajith.